அனைவருக்கும் வணக்கம். தொப்பையை குறைப்பது எப்படி என்கின்ற வகுப்பின் 9வது பாகம் இது. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்த கோடை காலத்தில் வெயில் காலத்தில் எது மாதிரியான உணவு முறைகளை பின்பற்றினா நம்ம உடம்பு கட்டுக்கோப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோடை காலத்தில் எது மாதிரியான உணவு முறைகளை பின்பற்றினால் ஏற்கனவே தொப்பை உள்ளவர்கள் அவர்களுக்கு சிரமம் இல்லாமல் எப்படி தொப்பையை குறைக்க முடியும், மேற்கொண்டு தொப்பை வளராமல் இருப்பதற்கு இந்த கோடை காலத்தில் எது மாதிரியான உணவுகளை பின்பற்ற வேண்டும், அதனுடைய அவசியம் என்ன, இதை பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோடை காலத்தில் நம்முடைய வயிறு வந்து இதமாக இருக்கும். அப்போ தான் வந்து உடம்பு கட்டுக்கோப்பாக நம்ம வந்து காப்பாற்ற முடியும், மெயின்டைன் பண்ண முடியும். அப்போ கோடை காலத்தில் ஏன் வயிறு இதமாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணம் நமக்கு தெரியணும் இல்லையா? பொதுவாக பசி என்பது வெப்பம்தான். வெப்பத்தை வயிற்றில் உருவாகக்கூடிய வெப்ப சக்தி தான் பசி. அப்போ வயிறு இருக்குது, அப்போ பசிக்கும் போது அதோடைய வயிற்றுடைய வெப்பத்தன்மை எப்படி இருக்கும்? கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னாக்கா பசி என்பது வெப்ப சக்தி தான். இப்போ என்ன பிரச்சனைனாக்கா, சுற்றுச்சூழலில் உள்ள தட்பவெப்ப நிலை நம்முடைய உடலை பாதிக்கும். அது அதிகப்படியான வெப்பம், கோடை காலத்தில் உள்ள அதிகப்படியான வெப்பம், குளிர்காலத்தில் மழை காலத்தில் உள்ள அதிகப்படியான குளிர்ச்சி, இந்த வெப்பமும் இந்த குளிர்ச்சியும் நம்முடைய உடம்பின் மீது ஆதிக்கம் பண்ணும். அப்போ நம்ம உடம்பின் மீது வெப்பமும் குளிர்ச்சி ஆதிக்கம் செலுத்தும் பொழுது வயிற்றுடைய தன்மையும் அதுக்கேற்ற மாதிரி மாறும், செரிமான தன்மையும் அதுக்கேற்ற மாதிரி மாறும். அதனால தான் கோடை காலத்தில் எது மாதிரியான உணவுகளை பின்பற்ற வேண்டும் நம்ம பேசுகிறோம், சரிங்களா? அப்போ கோடை காலத்தில் வெளியில் வெப்பம் அதிகமாக இருக்குது, வயிற்றில் பசி இருக்குது, அதுக்கு ஒரு வெப்பநிலை இருக்குது, வயிற்றுக்கு ஒரு வெப்பநிலை இருக்குது. அப்போ வெளி உலகத்திற்கு அதிகப்படியான வெப்பம், கோடை காலத்தில் வெளி உலகத்திற்கு அதிகப்படியான வெப்பம் உடம்பின் மீது ஆதிக்கம் பண்ணும்போது வயிற்றில் வெப்ப சக்தி அதிகமாகிடும், வெப்பம் மிகுதி ஆகிடும், மிகிலும் குறையிலும் நோய். அப்போ வயிறு வெப்பம் மிகுதியாக இருந்தாக்கா அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறை என்பது அந்த வெப்பத்தை தணிக்கக்கூடிய தன்மையில் உணவு இருந்தால் வயிறு இதமாக இருக்கும். வயிறு இதமாக இருந்தாக்கா வயிறும் மண்ணீரலும் அவருடைய ஆரோக்கியத்தன்மை பாதுகாக்கப்படும். வயிற்றுடைய ஆரோக்கியத்தன்மையும் மண்ணீருடைய ஆரோக்கியத்தன்மையும் கல்லீரலுடைய ஆரோக்கியத்தன்மையும் பாதுகாத்தால் தான் கட்டுக்கோப்பான உடலமைப்பை நம்ம பெற முடியும். அதுக்காக கோடை காலத்தில் எது மாதிரி உணவு முறைகளை பின்பற்றினால் வயிறு இதமாக இருக்கும், அதனுடைய குளிர்ச்சி தன்மை அதனுடைய வெப்பத்தன்மையை குறைத்து குளிர்ச்சி தன்மையை பாதுகாக்கக்கூடிய தன்மையில் எப்படி நம்ம பின்பற்றலாம் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். கோடை காலத்தில் வயிற்றுடைய வெப்பத்தன்மையை குறைச்சி வயிறு இதமாக இருக்கணும்னாக்கா மிகச்சிறந்த உணவு என்னன்னாக்கா பழைய சாதம், பழைய சாப்பாடு, பழைய சோறு, நீர் ஆகாரம், நீர் ப்ளஸ் ஆகாரம், நீராகாரம், இந்த உணவு தான் மிகச்சிறந்த உணவு. இதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறது கஞ்சி, அரிசி கஞ்சி, சிறுதானிய கஞ்சி, இதெல்லாம் இதுக்கு அடுத்த நிலையில் இருக்குது. இதுக்கு அடுத்த நிலையில் பார்த்தாக்கா கம்பங்கூழ், இது மாதிரி கூழ் வகையில் பார்த்துக்கலாம். கோடை காலத்தில் நம்மளுடைய உணவு முறை எப்படி இருக்கணும்னாக்கா நீராகாரம், பழைய சாப்பாடு இருக்கணும், கஞ்சி வகைகள் இருக்கணும், கூழ் வகைகள் இருக்கணும். இதை பின்பற்றினா வயிறு இதமாக இருக்கும். இது எப்படி பின்பற்றலாம்னாக்கா, காலையில் பழைய சாப்பாடு, இதுக்கு முத நாளே சாதம் அதிகமாக வடிச்சிடணும். எப்படி நைட்டு மீதி ஆகும், மீதி ஆகும்போது தண்ணி ஊற்றி வச்சிடணும். அது சாதம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடணும். அப்போ மறுநாள் காலையில் நாட்டு மாட்டு பாலுடைய தயிர் அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா கல்லுப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். இப்போ நீராகாரம் ரெடி. சாதமும் இருக்கும், நீர் அதிகமாக இருக்கும், நீராகாரம் ரெடி. இதை வந்து நம்ம காலை உணவு முறையை வச்சுக்கலாம். இது உணவு முறையை வச்சுக்கும் போது அதில் வந்து சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அது சின்ன வெங்காயம் பச்சை வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி அந்த நீராகாரத்தோட கலந்து நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது அது. இது மட்டுமே போதுமான. சிலருக்கு இது மட்டும் பிடிக்காது, ஊறுகாய் தேவைப்படும் சில பேருக்கு. சில பேருக்கு பச்சை வெங்காயத்தை கடிச்சு கூட சாப்பிட்ருவாங்க. இன்னும் வேற மாதிரி செய்யலாம். என்ன செய்யலாம்னாக்கா, உங்களுக்கு பிடிச்ச நீர்ச்சத்தான காய்கறிகளை கூட்டு மாதிரி செஞ்சு அல்லது பொரியல் மாதிரி செஞ்சு இந்த நீராகாரத்தோட பழைய சாப்பாடு நம்ம தொட்டுக்கு வச்சுக்கலாம். இந்த முறையில் நம்ம சாப்பிட்டு பாருங்க, வயிறு இதமாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், இதமாக இருக்கும். வயிறு இதமாக இருந்தாக்கா மனமும் இதமாக இருக்கும். வயிற்றினுடைய தன்மையை பொறுத்து தான் மனதனுடைய அமைதி இருக்கிறது, மனதனுடைய சமாதானம் இருக்கிறது. மதிய உணவும் இதே மாதிரி எடுத்துக்கலாம் வச்சுக்கலாம். மதிய உணவு நம்ம ஸ்பெஷலாக வந்து நம்ம கூட்டு காய்கறி இது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். அது மாதிரி வச்சுட்டு பழைய சாப்பாடு சாப்பிடலாம். இதில் என்ன பிரச்சனைனாக்கா, நெடுங்காலமாக காலையில் டிஃபன் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம் இல்லை யங்ஸ்டர்ஸ்லாம். இப்போ வீட்டில் இருக்கிற பசங்க குழந்தைங்கள டிஃபன்ஸ் கேட்பாங்க, டிஃபன் விரும்பி சாப்பிடுவாங்க. இது திடீர்னு இப்போ பழைய சாப்பாட்டுக்கு மாறினாக்கா அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன செய்யலாம்னாக்கா, நீங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்றதே இருந்தாலும் டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு 2 டம்ளர் ஒரு 2 கிளாஸ் பழைய சாப்பாடு சாப்பிடுங்க, நீராகாரம் எடுத்துக்குங்க, மெதுவாக ரசித்து ருசித்து சப்பி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இட்லி சாப்பிடுங்க. இன்னும் 2 இட்லி குறைய போகுது, அவ்வளோதான். டிஃபன் சாப்பிட எனக்கு கொஞ்சம் குறைய போகுது, அவ்வளோதான். ஆனால் வயிறு இதமாக இருக்கும், சுமுத்தாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் மதியம் பின்பற்றலாம். மத்தியானம் பின்பற்றும் போது நீங்கள் மத்தியானம் பிரியாணியே சாப்பிட்றதா இருந்தால் கூட ஒரு கிளாஸ் பழைய சாப்பாடு சாப்பிடுங்க, நீராகாரம் எடுத்துக்கங்க, வயிறு இதமாக இருக்கும், சுமூத்தாக இருக்கும், செரிமானம் சிறப்பாக இருக்கும். ஒரு ப்ளோட்டிங்காக இருக்கிறது, வயிறு உப்புற மாதிரி இருக்கிறது, கனமாக இருக்கிறது, இது மாதிரி எதுவுமே இருக்காது. சாப்பிட்டவொன்னே ஒரு மாதிரியாக இருக்கிறது, உண்டை மயக்கணும், இது மாதிரிலாம் ஏற்படாது. அது நீங்கள் சாப்பிட்டு வெளியே வந்தாக்க ரொம்ப வெப்பமாக இருக்க வேர்த்து ஒழுகுது, அப்போ வந்து அன்னீசியான தன்மை பெருமளவு குறைஞ்சிரும் வயிறு இதமாக இருக்கும்போது. அப்போ காலை உணவு ஓகே, மதிய உணவு ஓகே, இரவு உணவு எப்படி வச்சுக்கலாம்னாக்கா, நீங்கள் டிஃபன் எடுத்துக்கலாம். இட்லி மாதிரி இட்லி, புட்டு, இடியாப்பம் இது மாதிரி டிஃபன் எடுத்துக்கலாம். புட்டு இடியாப்பத்தில் நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இல்லை வந்து தொடர்ந்து அதே செஞ்சுட்டு இருக்க முடியாது, இல்லை போர் அடிச்சிடும் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணலாம்னாக்கா கஞ்சி எடுத்துக்கலாம், சிறுதானிய கஞ்சிகள் எடுத்துக்கலாம். அப்போ 4 நாளைக்கு தொடர்ந்து பழைய சாப்பாடு சாப்பிடலாம், காலையும் மதியமும். திடீர்னு 5வது நாள் அப்புறம் டக்குன்னு சேஞ்ச் பண்ணலாம். என்னன்னாக்கா மாற்றம் பண்ணலாம். என்னன்னாக்கா கூழ், கம்பங்கூழ் எடுத்துக்கலாம். மதிய உணவுக்கு கம்பங்கூழ் எடுத்துக்கலாம், இரவு கூட கம்பங்கூழ் எடுத்துக்கலாம். இந்த வெய்ய காலம் முழுக்க இது மாதிரியான உணவு முறைகள் நீங்கள் பின்பற்றும் போது செரிமானம் சிறப்பாக இருக்கும். மண்ணீரலுக்கு வந்து நல்ல சோறு, மண்ணீரலுக்கு சோர்வு ஏற்படாது, வயிற்றுக்கும் சோர்வு ஏற்படாது, ஆச்சுங்களா? கல்லீரல் மிதமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். வயிறு, மண்ணீரல், கல்லீரல் இந்த 3 உறுப்பு ஆரோக்கியத்தில் வந்து இந்த உணவு முறை மேம்படும் போது கண்டிப்பாக உங்களுக்கு கட்டுக்கோப்பான உடல் அமைப்பு பெறும். இருக்கிற தொப்பை குறையும். வயிறு இருக்கிறது தெரியாது.
கனத்து போட மாதிரி சூழ்நிலைகள்லாம் கனத்து போகிற மாதிரி உணர்வு இருக்காது அந்த உணவு முறையில். இந்த உணவு முறையில் முக்கியமான பெனிஃபிட் என்னன்னாக்கா, இதுக்கு முன்னே நம்ம பகுதியில் பார்த்துருக்கோம், வயிறு வந்து பெருசாக இரைப்பை இருக்கு இல்லைங்க, அது பிளாடர் பெருசாகிடுது. ஏன் எதனால் பிளாடர் பெருசாகுதுனாக்கா, மசாலா கலந்த உணவுகள் அதிகமாக சாப்பிடும்போது, ரொம்ப மசாலா கலந்த கிரேவி, வெஜ் கிரேவி, மட்டன் கிரேவிலாம் சாப்பிடும்போது அதனுடைய மசாலாவுடைய சுவைகள் ஒரு 10% 20% வாயில் ருசிக்கப்படும், மீதெல்லாம் வயிற்றுக்குள்ளே போயிடுது. வயிற்றுக்குள்ளே போன அந்த மசாலா சுவைகள் எல்லாமே வயிற்றுல அதிகப்படியான அதீத வெப்பத்தை ஏற்படுத்தி வயிற்றுடைய பிளாடரை வந்து பெருக்க வைக்கும். வெப்பம் தேங்க தேங்க பிளாடர் பெருகும், வயிற்றுல வெப்பம் தேங்க தேங்க வயிறு பெருசாகும். வச்சுக்கலாம். அப்போ பெருகும், இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அப்போ கோடை காலத்தில் ஏற்கனவே வந்து வெளி வெப்பம் அதிகமாக இருக்குது. அப்போ அந்த வெளி வெப்பம் வந்து உடம்பு ஆதிக்கம் பண்ணும்போது வயிற்றுள்ள வெப்பம் அதிகமாகிடும். பசி ஏற்படும்போது அது இன்னும் கூடுதலாக வெப்பம் ஏற்படும். அப்போ அதிகப்படியான வெப்பத்தை இருக்கும் பொழுது நீங்கள் குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய உணவு முறைகளை நீராகாரம், நீர்த்த நிலையில் இருக்கிற ஆகாரத்தை நீங்கள் தவிர்த்து நீங்கள் சாலிடாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகுனாக்கா, அது மசாலா கலந்த உணவுகளை சாப்பிட்டோம்னா வெப்பம் அதிகமாகி இன்னும் வயிறு பெருகும். ஸோ மற்ற காலங்களில், பருவ காலங்களில் விட கோடை காலத்தில் பின்பற்ற வேண்டிய உணவு முறையை பின்பற்றாமல் நீங்கள் இருந்தீங்கனாக்கா வயிற்றுடைய வெப்ப சக்தி, வெப்பநிலை அதிகமாக மாறி இன்னும் வயிறு பெருகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எப்படி மசாலா பொருட்களால் வயிறு பெருகுதோ அதே மாதிரி கோடை காலத்தில் கம்மியான மசாலாக்கள் நீங்கள் சாப்பிட்டாலும் வெளி வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால, நீங்கள் நீர்த்த நிலை ஆகாரம் சாப்பிடாதனால, சாலிடாக சாப்பிட்றதுனால வயிற்றுடைய வெப்பநிலை அதிகமாகி பிளாடர் பெருசாகலாம். ஸோ நீராகாரம் சாப்பிட்றது என்பது, கஞ்சி சாப்பிட்றது என்பது, கூழ் சாப்பிட்றது என்பது வயிற்றினுடைய வெப்ப சக்தியை கொஞ்சம் குறைச்சி வயிறு இதமாக இருக்கிறது மட்டும் பயன்படலை, வயிற்றுடைய பெருக்கத்தையும் மட்டுப்படுத்தும். இது முக்கியமான விஷயம். இன்னொரு பெனிஃபிட் என்னக்கா, கோடை காலத்தில் சரியாக தூக்கம் வராது, புழுக்கம் அதிகமாக இருக்கும், 2-3 தடவை குளிக்க வேண்டியிருக்கும், அது மீறி புழுக்கம் அதிகமாக இருக்கும். ஏன் வந்து கோடை காலத்தில் சரியாக தூக்கம் வர டிஸ்டர்ப் ஆகுதுனாக்கா, ஏன் தூக்கம் கலையுதுனாக்கா, உடம்புல அதிகப்படியான வெப்பம் இருந்தாலும் தூக்கம் வராது, அதிகப்படியான குளிர்ச்சி இருந்தாலும் தூக்கம் வராது, அதிகப்படியான குளிரிலும் தூக்கம் வராது, அதிகப்படியான வெப்ப சூழ்நிலையிலும் தூக்கம் வராது. அப்போ நம்ம வந்து உணவு முறை காலையில் பழைய சாதம், மதியம் பழைய சாதம், இரவில் வந்து கஞ்சி உணவு, இல்லை இட்லி இடியாப்பம் புட்டு போன்ற ஆவியில் வந்த பொருள், தேங்காய் பால், இது மாதிரியான உணவு முறைகளை பின்பற்றும் போது, நீர்ச்சத்தான காய்கறிகளை வந்து கூட்டு பொரியல் குழம்பு மாதிரி வச்சு பின்பற்றும் போது வயிறு இதமாக இருக்கும், வயிற்றுல வந்து வெப்பம் வந்து இதமாக சமமாக இருக்கும், இதமாக இருக்கும், சமாதானமாக இருக்கும். அப்போ வந்து இரவு தூக்கம் சிறப்பாக இருக்கும், ஈஸியாக தூங்கிடலாம். கோடை காலத்தில் உங்களுடைய இரவு தூக்கத்தை எது தீர்மானிக்குதுனாக்கா அதுக்கு உணவுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. அதனால் அந்த உணவு முறை பின்பற்றுங்க, தூக்கம் இதமாக இருக்கும், அந்த நன்மையை அடையலாம். அப்போ தூக்கம் இதமாக இருக்கும்போது உங்களுடைய கல்லீரல் ஆரோக்கியமாகும். ஸோ கல்லீரல் வந்து இரவு தூக்கம் சிறப்பாக இருக்கிறதுனால கல்லீரல் ஆரோக்கியமாகிறது, திரவ நிலையில் உணவு எடுத்துக்கும் போது மண்ணீரல் வயிறு ஆரோக்கியமாகுது. இந்த மூன்று உறுப்புகள் ஆரோக்கியத்தன்மை அதிகமாகும் போது கண்டிப்பாக கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை நீங்கள் பெறுவீர்கள். இருக்கிற தொப்பை கரையும், வயிறு குறையும், மனசு இதமாக இருக்கும், புத்தியும் இதமாக இருக்கும், அறிவு கூர்மை அதிகமாகும்.
இப்போ இந்த கோடை காலத்தில் காலையில் நீராகாரம் பழைய சாப்பாடு சாப்பிட்றது, மதியம் பழைய சாப்பாடு சாப்பிட்றதுல ஒரு தலையாய ஒரு நன்மை என்னன்னாக்கா, நமக்கு நம்முடைய உடம்புக்கு போதுமான புரோபயோட்டிக் கிடைக்கிறது. நம்முடைய வயிறு, அது இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், இந்த மூணு இடத்துலையுமே நமக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், நுண்ணுயிர்கள் போதுமான அளவுக்கு வேணும். அப்போ நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வயிறு, சிறுகுடல், பெருங்குடல், இந்த மூணு இடத்துல போதுமான அளவுக்கு இருந்தால் தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போ நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை இயற்கையாக பெறக்கூடிய ஒரே ஆப்ஷன், ஒரே வழி எதுனாக்கா பழைய சாப்பாடு தான், நீராகாரம் தான். அப்போ பழைய சாப்பாடு, நீராகாரம் இது சாப்பிடும்போது நமக்கு இயற்கையான முறையில் புரோபயோட்டிக் கிடைக்கிறது, நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள், நுண்ணுயிர்கள் அது கிடைக்குது. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இது உலகத்தில் உள்ள அனைவரும் வியந்து பார்க்குறாங்க. அப்படி வந்து இயற்கையான முறையில் வயிற்றுக்கு, சிறுகுடலுக்கு, பெருங்குடலுக்கு மூணுத்துக்கும் தேவையான நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் பெறக்கூடிய, புரோபயோட்டிக் பெறக்கூடிய ஒரு அற்புதமான வழியை இந்த தமிழ் மக்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு உலகமே வியக்கக்கூடிய ஒரு சிறப்பான உணவு தான் பழைய சாப்பாடு நீராகாரமும். அல்லது சாப்பிட்றோம். இதில் என்னன்னாக்கா, இந்த பழைய சாப்பாடு நீராகாரம் இந்த கோடை காலத்தில் சாப்பிடும்போது பெருமளவு மலச்சிக்கல் சரி செய்யப்படுகிறது, ஃப்ரீயான மோஷன் ஏற்படுகிறது. இது எவ்வளோ பெரிய பெனிஃபிட் பாருங்கள், எவ்வளோ பெரிய நன்மை பாருங்கள். இது பழைய சாப்பாடு நீராகாரத்தின் மூலமாக வயிறு இதமாக இருக்கிறது மட்டும் கிடையாது, ஈஸியாக டைஜஷன் ஆகிறது மட்டும் கிடையாது, செரிமான தன்மை கூடும். ஏன்னா போதுமான அளவுக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வயிற்றில் இடம்பெறும் காரணத்தினால உடம்பு ஆரோக்கியம் பெறுகிறது, செரிமானம் வந்து கூடுதலாகிறது, மலச்சிக்கல் நீங்குது, உடம்பு ஸ்மூத்தாக இருக்கும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் எலிமினேஷன் பணி, உடம்புடைய கழிவுகளை வெளியேற்ற பணி மிக சிறப்பாக நடைபெறும். இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது சாதாரண இந்த பழைய சாப்பாடு சாப்பிட்றது மூலமாக, கோடை காலத்தில் பின்பற்றக்கூடிய உணவு முறைகள் மூலமாக. பழைய சாப்பாடு நீராகாரம் சொன்னோம், அப்புறம் கஞ்சி வகைகள் சொன்னோம், கூழ் வகைகள் சொன்னோம். இது கூட நீங்கள் அடிஷ்னலாக என்ன செய்யலாம்னாக்கா, நீங்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்தில், வீட்டில் உங்களுக்கு ஒர்க் இருக்கும் பட்சத்தில் என்ன பண்ணலாம்னா, லீவு நாள்களில் கோடை காலத்தில் என்ன பண்ணலாம்னாக்கா, ஒருவேளை உணவு இனிப்பான பழ வகை உணவுகளாக பின்பற்றலாம். கோடை காலங்களில் நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தாக்கா நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். இனிப்பான பழங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நான்வெஜ் சாப்பிடுங்க. கடைசியாக கொஞ்சம் ரசம் சாதம் எடுத்துங்க. அப்போ நான்வெஜ் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ரொம்ப பிடிச்ச உணவு அதிகமாக ஒரு கட்டு கட்ட தேவையில்லை. நான்வெஜ் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நான்வெஜ்ஜுக்கு முன்னால் கொஞ்சம் பழங்கள், இனிப்பான பழங்கள் கொஞ்சம் எடுத்துங்க. நீர்சத்தான பழங்கள், இனிப்பான பழங்கள் எடுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த மாமிச உணவு நான்வெஜ் எடுத்துங்க. அதன் பிறகு இறுதியில் கொஞ்சம் ரச சாதம் எடுத்துங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் விட்டு அதுக்கப்புறம் எடுத்துங்க. பித்த உடம்புக்காரங்களுக்கு கோடை காலத்தில் அடிக்கடி நீர்க்கடுப்பு ஏற்படலாம். அப்போ இவங்க என்ன செய்யலாம்னாக்கா, காலையில் வெறும் வயிற்றுல இளநீர் குடிக்கலாம். அந்த இளநீரும் இனிப்பாக இருக்கணும்.
அப்போ வந்து வழுக்கையான இளநீ வாங்கினா தான் இனிப்பாக இருக்கும் தண்ணி. அதனால் வழுக்கையான இளநீ வாங்கி இனிப்பான தண்ணியை குடிக்கணும். ஆனால் ஸ்ட்ரா போட்டு உரியக்கூடாது. ரசித்து ருசித்து சப்பி தான் குடிக்கணும். உமிழ்நீர் கலக்க சப்பி தான் குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல இளநீ குடிக்கும்போது நம்ம வழுக்கையை சாப்பிட தேவையில்லை. ஏன்னாக்கா அந்த நேரத்தில் வந்து வழுக்கையை ஜீரணம் பண்ணுற அளவுக்கு பசி இருக்காது. அதனால் வழுக்கையை நீங்கள் சுரண்டி வாங்கி வச்சுக்கோங்க. காலையில் டிஃபன் சாப்பிடும் போதோ இல்லை காலையில் பழைய சாதம் சாப்பிடும்போது நீங்கள் கூட சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி செய்யலாம். அப்புறம் மதிய நேரத்தில் லெமன் ஜூஸ் குடிக்கலாம், எலுமிச்சம்பழ சாறு குடிக்கலாம். சாயங்கால நேரத்தில் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். இது ஸ்நாக்ஸ்லாம் வெய்ய காலத்தில் சாயங்கால நேரத்தில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது போல ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். மதியம் ஒரு 11:30 மணிக்கு 12 மணிக்கு டீ ஸ்நாக்ஸ் டைம் இருக்கு இல்லைங்களா, டீ சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அந்த நேரத்துக்கு நீங்கள் வந்து இனிப்பான பழங்கள் எடுத்துக்கலாம். அப்படி நீர்த்த உணவு முறை, கூழ், நீர்சத்தான காய்கறிகள், பழ வகைகள் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தாக்கா வயிறு இதமாக இருக்கும். இன்னொரு விஷயம்னா வெய்ய கோடை காலங்களில் காலையில் குளிக்கலாம், வாய்ப்புள்ளவர்கள் மதியமும் குளிக்கலாம். ஆனால் அனைவருமே இரவு குளிக்கலாம். சாப்பிட்ட பிறகு தூங்குறதுக்கு முன்னால் ஒரு தட்டி குளியல் போடலாம் பச்சை தண்ணியில். இது மூலமாக என்ன ஆகும்னாக்கா உடம்புடைய வெப்பநிலை சீராகும், தூக்கமும் நல்ல சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பின்பற்றி வரலாம். பழைய சாதம், காலையில் பழைய சாதம், மத்தியானம் பழைய சாதம் இப்படியே போயிட்டு இருந்தால் போர் அடிச்சிடும் இல்லைங்களா. அப்போ என்ன செய்யலாம்னாக்கா பழைய சாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தேங்காய் பால் குழம்பு யூஸ் பண்ணலாம். குழம்பு சாதம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம ஏற்கனவே முந்தைய பதிவுகளை வந்து தேங்காய் பால் குழம்பு எப்படி வைக்கிறது நம்ம பேசியிருக்கிறோம். அதை நம்ம பின்பற்றி வரலாம். அந்த தேங்காய் பால் குழம்பு வந்து ரசம் மாதிரி ரொம்ப தண்ணியாக வச்சு சாதத்தை போட்டு பிசைஞ்சு சதமாக சாப்பிட்றது நல்லது, வயிறு இதமாக இருக்கும். அப்போ தேங்காய் பால் குழம்புகளை பயன்படுத்தலாம். விதவிதமான காய்கறிகள் போட்டு நீங்கள் தேங்காய் பால் குழம்பு செய்யலாம். முட்டைகோசு மட்டும் அதுக்கு பொருந்தாது, மற்றதெல்லாம் நீங்கள் பின்பற்றி வரலாம். நீங்கள் பழைய சாப்பாட்டுக்கு மாம்பழத்தை வச்சு தொட்டு சாப்பிட்றீங்களா? அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும். ஸோ பழைய சாப்பாட்டோட நீங்கள் அந்த சீசன் பழங்கள் இருக்கு இல்லைங்களா, பலாப்பழம், மாம்பழம், சப்போட்டா, பேரிச்சை, இது மாதிரி இனிப்பான பழங்களை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இதமாக இருக்கும். அதே மாதிரி இரவு உணவு வந்து டிஃபன் சொல்லியிருந்தோம், இட்லி, இடியாப்பம், புட்டு, தேங்காய் பால் இந்த மாதிரி உணவு சொல்லியிருந்தோம். சில நாள் கஞ்சி சாப்பிடலாம் சொல்லியிருந்தோம். சில நாள் என்ன பண்ணலாம்னா முழுக்க முழுக்க இரவு உணவை இனிப்பான பழங்களாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கோடைக்காலம் முழுக்க மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதம் முழுக்க இந்த மாதிரியான உணவுகளை பின்பற்றுங்க. இயற்கையான முறையில் இதமாக வெயிட் குறையும். நிறைய பேர் வெயிட் குறையணுன்றதுக்காக பட்னியாக இருக்கிறது, அரைக்குறையாக சாப்பிடுறது, இது மூலமாக வெயிட்டு குறைச்சிக்கிறாங்க. இது மூலமாக வெயிட்டு குறைக்க முடியும், ஆனால் உடம்பு பலகீனமாயிடும். நமக்கு உடம்பு பலகீனமாகக்கூடாது, ஓரளவுக்கு தான் வெயிட்டு குறையணும். நம்ம டாக்டர் பசுலோமன் அவர் சொல்லுவாங்க, என்ன கேட்பாருனாக்கா, உங்களுக்கு வெயிட்டு குறையணுமா உடம்பு சுருங்கணுமான்னு கேட்பார். ஸோ உடம்பு சிங்க் ஆகிறது, சுருங்கிறது, கட்டுக்கோப்பான ஒரு நிலைக்கு வர்றது தான் மிக முக்கியமானது. அதனுடைய பலனை தான் நம்ம வந்து கவனம் செலுத்தணும். வெயிட்டு டெய்லி வெயிட் மிஷினில் பார்த்தும்போது இவ்வளோ வெயிட்டு குறைஞ்சிட்டு அவ்வளோ வெயிட்டு குறைஞ்சி இதில் வந்து ஆனந்தப்படுறதுல அர்த்தமே இல்லை. உடம்பு பலகீனமாயிடும், புத்தியும் பலகீனமாயிடும், மனநிலை பலகீனமாயிடும். அதனால் வெயிட்டை குறைக்கிறவங்களுக்கு வெயிட்டு போகிற அளவுக்கு தேவையில்லாத சதைகளை கரைப்பதற்கும் இது பயன்படுகிறது.
வயிற்றுடைய தன்மையை கரைப்பதற்கு பயன்படுகிறது. செரிமான சக்தியை மீட்டெடுக்கிறது. ஆச்சுங்களா? எலிமினேஷன் பணியை மிகச் சிறப்பான ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுது. இப்படி ஏகப்பட்ட பெனிஃபிட் வந்து கோடை காலத்தில் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த உணவுகளை பின்பற்றும் போது நமக்கு கிடைக்கும். நீங்கள் அனுபவிச்சு பாருங்கள், கண்டிப்பாக அதனுடைய பலனை நீங்கள் சொல்லுவீங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.